Hello guys, hello guys, hello guys. இதுல எல்லாம் குதிச்சிடாதீங்க, அவ்வளோதான், நம்ம சின்ன பின்னமாக்கிரும் தண்ணி. இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணி தான் போகணும். அதில் போயிட்டு அப்படி ஏறி அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. டுவெண்ட்டி டூ தேர்ட்டி மினிட்ஸ் நடந்து ஃபைனலாக ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு.
Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வட்டப்பாறைக்கு குளிக்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா, காளிகேசம் பக்கத்தில் ஒரு ப்ரைவேட் இடம். அங்கே தான் நம்ம போய் குளிக்க போகிறோம். அங்கே ஊர் பசங்க இருக்காங்க, அவங்க கூட தான் போய் என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக போய் அங்கே போய் குளிக்கணும் குளிக்கணும்னு இருந்தேன். இன்றைக்கி தான் போக போகிறோம். ஸோ அங்கே யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இன்றைக்கி நம்ம மட்டும் தான் போகிறோம். அங்கே ஊருக்கு போயிட்டோன்னே அங்கே பசங்க ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ அப்படியே போகலாம். மறக்காமல் Kichu diaries like share subscribe comment பண்ணுங்கள். வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஐஸ் ஃபைனலாக அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம புத்தேரி பாலத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஈவினிங் ஆனால் சன்செட் பார்க்க இங்கே தான் வருவோம். ஸோ பாலத்தில் தான் இருக்கேன். பாலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இதாங்க ஐஸ் புத்தேரி பாலம். இங்கே தான் வந்து வைப் பண்ணுவோம். இங்கே தான் வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆனாலும் இங்கே வந்துடுவோம். ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு பேக் கேமரா பா பேக் கேமரா காணிக்க பாருங்க கைஸ். இதாங்க கைஸ், சாயந்தரம் ஆனால் ட்ரெயின் வரும். அப்படியே இங்கே வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல அழகாக சன்செட் ஆகும். அப்படியே பார்த்துட்டு இது ஏதோ ஐலாண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே இங்கே வைப் பண்ணிவிட்டு அப்படியே போவோம். ஸோ இதாங்க கைஸ் புத்தேரி பாலம். நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் வர வழியில் என்னென்னலாம் இருக்குன்னு. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
கைஸ் ஃபைனலாக நம்ம காளிகேசம் உள்ளே வந்தாச்சு. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு. இதான் சைப்பன் பாலம்னு இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா மேலே போகலாம். இங்கே இந்த இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் போனோன்னா படியேறி போகிற மாதிரி இருக்கும். அங்கே போனீங்கன்னா மேலே அழகாக இது பண்ணலாம். நம்ம லாஸ்ட் டைம் வரப்போ அப்படி மேலே போயிட்டு வந்தோம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கேயும் போங்க, இங்கே சூப்பராக போகும். ஆனால் சேஃபாக இருங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இப்படி உள்ளே போனால் காளிகேசம் போயிடலாம். இதான் அந்த பாலம். அதான் நான் உங்களுக்கு இப்போ மேலே போய் காட்ட போகிறேன். இதான் போகிறதுக்கு இப்படி தான் இருக்கும் படிக்கட்டு. இதெல்லாம் தான் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். மேலே போய் குளிக்கலாம், ஆனால் கொஞ்சம் டேஞ்சர். ஸோ அதனால் நம்ம பார்த்து தான் நிற்கணும். ஆனால் நீச்சல் தெரிஞ்சவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அப்படியே மேலே போயிட்டு காட்டுறேன்.
இதாங்க அந்த பாலம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இப்படி படி இறங்கி வர மாதிரி இருக்கும். இதில் எல்லாம் குதிச்சிடாதீங்க, அவ்வளோதான், நம்ம சின்ன பின்னமாக்கிரும் தண்ணி. இல்லைன்னு தள்ளி அங்கே கொஞ்சம் தள்ளி போய் குளிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நானே இன்னும் குளித்ததில்லை இதுவரை. இதில் வரவங்க கொஞ்சம் சேஃபாக வாங்க. தண்ணி என்ன ஃபோர்ஸாக போகும் பார்த்தீங்களா, அதனால தான் இது கொஞ்சம் டேஞ்சர்.
ஸோ நம்ம அப்படியே அங்கே வரைக்கும் போகலாம். ஒரு ஐநூறு மீட்டருக்கு லாஸ்ட்டு போயிட்டான்னா ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். சரியான பிளேஸ் ஆனால் இது. இதுக்கு பேர் சைப்பன் பாலம். காளிகேசம் போகிற வழியில் இருக்குது. வேறு லெவல் ஸ்பாட்டு. இங்கே வந்தீங்கன்னா அந்த மர அணில் பார்த்தோம் அன்னைக்கு செம்மையாக ஆரஞ்சு கலரில் இருந்து, இங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பீட் நார்மலாக இருக்குது. தலை தட்டாமல் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ ஐசி தான் சைப்பன் பாலம். காளிகேசம் போகிற வழியில் அவ்வளோ ஸ்பாட் இருக்குது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டான சைப்பன் பாலம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது, காட்டை தான் அப்படியே மேலே வந்தேன். நம்ம இன்றைக்கி வட்டப்பாறை தான் போகிறோம். சரி, போகிற வழியில் அப்படியே என்னெல்லாம் இருக்குன்னு நமக்கு காட்டிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ இதாங்க சைப்பன் பாலம். வந்தீங்கன்னா யாரும் வேஸ்ட் போடாதீங்க, நீட்டாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மேலே வந்தோன்னா சின்னதாக ஒரு கோயில் இருக்குது, மாடன் கோயில் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அப்படியே இங்கே வந்துட்டு இடம் பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க கைஸ். வந்தீங்கன்னா அப்படியே நம்ம பார்த்தாச்சு. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து நல்ல மிளகு, நல்ல மிளகு இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். காயாக தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடக்கூட செய்யலாம். நல்ல மிளகு இது, நல்லா எரிச்சு கூட கிடக்கும். அப்படியே நமக்கு நாக்கில் தெரியும். ஸோ நம்ம என்ன ஏதுன்னு சும்மா பார்க்காம சாப்பிட்றாங்க, பார்த்து எடுத்து சாப்பிடுங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
ஸோ ஐஸ் ஃபைனலாக நம்ம காளிகேசத்துக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரப்பர் மரமாக தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ போகிறவங்க இந்த வழியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. போனால் செம அட்வென்ச்சராக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஐஸ் இப்போ நம்ம காளிகேசம் போகணுன்னாலே இங்கே வந்து நம்ம வண்டிக்கு என்ட்ரி போட்டுட்டு தான் போகணும். இங்கே வண்டிக்கு வந்து முப்பது ரூபாயும் ஆளுக்கு இருபது ரூபாயின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஃபுட்டை நம்ம இதை தாண்டி உள்ளே கொண்டு போக முடியாது. ஃபுட்டு வந்தீங்கன்னா இங்கே தான் வச்சுட்டு போகணும். ரிட்டர்ன் வந்து இங்கே தான் சாப்பிட மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஊரில் உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு கிடையாது. நம்ம அப்படியே என்ட்ரி மட்டும் போட்டு போய்க்கலாம். ஸோ இவங்களுக்குலாம் ஐம்பது ரூபா எண்பது ரூபா வரைக்கும் என்ட்ரி போடுவாங்க காருக்கு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
கைஸ் நம்ம இப்போ காளிகேசம் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாகவே ரப்பர் மரம் எஸ்டேட்டு தான், வேறு லெவலில் இருக்கும். ஒரு தனி ஒரு பக்கம் மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம அதை போயிட்டு பார்க்கலாம் கைஸ். அங்கே எல்லாம் என்ன இருக்கு.
கைஸ் ஃபைனலாக நம்ம காளிகேசம் உள்ளே வந்து என்ட்ரியில் பைக் நம்பர்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ நம்ம வட்டப்பாறைக்குள்ளே வந்தாச்சு. காளிகேசம் போகிறதுக்கு முன்னாடி மாராமலைன்னு ஒரு போர்டு இருக்கும், அதுக்குள்ளோடு தான் வரணும். இங்கே வந்து நம்ம வந்து அலோடு கிடையாது. இதான் ஊர் பையனை வச்சு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து குளிச்சுட்டு அப்படியே போயிடலாம். நம்ம அப்படியே போயிட்டு மாறா வட்டப்பாறையை பார்க்கலாம் கைஸ், வாங்க. ஸோ ஐஸ் இதான் இந்த இந்த மாதிரி ஒரு பாதையோடு தான் நம்ம இறங்கி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வரணும். ஸோ இதான் ஃபஸ்ட்டு. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு ஸ்பாட்லாம் பார்க்கலாம்.
நம்ம வட்டப்பாறைக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணி தான் போகணும். அதில் போயிட்டு அப்படி ஏறி அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இது சொல்ல போனால் கன்னியாகுமரியிலே ஒரு ஹிடன் ஜெம்மாக இருக்குது இப்போ இந்த வட்டப்பாறை மட்டும்தான். முன்னாடி உள்ள மக்களுக்கு இந்த இடம்லாம் நல்லா தெரியும், ஊரில் உள்ளவங்களுக்கு. ஸோ புதுசாக வரவங்களுக்கு இதெல்லாம் அவ்வளோவா தெரியாது. ஸோ நம்ம இது ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச ஸ்பாட்டு. ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படி இப்படி இருந்தனால நம்மளால் வர முடியல. இப்போ இந்த ஊரில் உள்ள பசங்களோட ஹெல்ப்பில் தான் போகிறோம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே நம்ம தண்ணிக்குள்ளே நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. பாசியெல்லாம் கொஞ்சம் வழுகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஓன் ரிஸ்கில் தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்கு கைஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வரோம். ஆனால் வந்ததில்லை. காளிகேசம் மாதிரி ஒரு பிளேஸ் தான் இதுவும். ஸோ வேறு லெவல் ஸ்பாட்டு. ஸோ அப்படியே பார்க்கலாம் கைஸ். கைஸ், நம்ம வந்து இப்போ கன்னியாகுமரிக்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் இது எனக்கு என்னவோ ஏதோ பாலி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் காளிகேசம் இவ்வளோ நாள் போயிருக்கோம், இந்த இடத்துக்கு இவ்வளோ நாள் வராதனால இந்த இடம் ஏதோ புதுசாக அட்வென்ச்சராக வேறு லெவலில் இருக்குது. கரடிலாம் வேறு இங்கே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். எவ்வளோ நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஃபைனலாக நம்ம போயிட்டு பார்ப்போம். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம போக வேண்டிய ஸ்டேஷன் அண்ணா இருக்குது அந்த பாறைக்கு பின்னாடி. அங்கே தான் போக போகிறோம். வேறு லெவலில் இருக்குது ஸ்பாட்டு. ஸோ இவ்வளோ நாள் வராமல் போனால் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. நம்ம இந்த தம்பி தான் நம்ம கூட்டு வந்தான். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ், வேறு லெவலில் இருக்குது. அங்கங்கே தண்ணியை கிராஸ் பண்ணி அப்படி இப்படி போய் ச்சே சொர்க்கம் சொர்க்கம்தான். அண்ணா இருக்குது நமக்கு போக வேண்டிய இடம். நம்ம அப்படியே போயிட்டு வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் guys. Twenty to thirty minutes நடந்து ஃபைனலாக ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு மேலேயே ஒன்று இருக்குது. நம்ம அப்படியே பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ், இங்கே கடைசியில் இந்த ஒரு பிளேஸை கிராஸ் பண்ணி தான் போகணும். ஸோ நம்ம இதில் போயிட்டு அப்படியே மேலே போகிறோம், போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இதான் கைஸ் வட்டப்பாறை ஃபால்ஸு. ஃபைனலாக நம்ம வந்துட்டோம். தண்ணி ஃப்ளோ வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு மேலேயும் இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் அது இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் போகணும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். சார் ஸோ கைஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். இதுதான் வட்டப்பாறை ஃபால்ஸு. ஃபாரஸ்ட்லாம் பார்த்தோன்னா சீன் ஆயிரும். அதனால நம்ம என்னன்னு பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம வட்டப்பாறை ஃபால்ஸ் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதுக்கு மேலேயும் போகலாம். இப்போ நம்ம தண்ணி நிறைய இருக்கனால இந்த இடத்துலலாம் குளிக்க முடியல. நம்ம சம்மரில் ஒரு தடவை வந்து சூப்பராக குளிக்கலாம். மேலே இன்னொரு ஃபால்ஸும் இருக்குது. அது இந்த வாட்டி போனால் என்னன்னு தெரில. ஸோ நம்ம என்னன்னு பார்க்கலாம் கைஸ்.
ஸோ ஐஸ் இதாங்க ஐஸ் வட்டப்பாறை ஃபால்ஸு. ஆனால் மழை டைம்ல எல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு, யாரும் குளிக்காதீங்க. எப்போ எங்கே அடிச்சுட்டு போகணும்னு தெரியாது. நானுமே பெருசாக குளிக்கல. இப்போ வந்து நல்லா பார்த்துட்டேன், பார்த்து அனலைஸ் பண்ணியாச்சு. முன்னாடி ஒரு விஜய் படத்தில் வந்து இங்கே விஜய் நிற்கிற மாதிரியும் ஒரு படத்தில் படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அது ஒரு ரீல்ஸில் தான் ரீசெண்டாக பார்த்தேன். அது என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். ஸோ செம்மையாக இருந்து கைஸ். ஆனால் வட்டப்பாறை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆக்கி விடலாம். ஆனால் அனிமல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ் இது ஒரு ஃபால்ஸு, அதுக்கு மேலேயும் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அங்கே போகணுன்னானா அங்கே எப்படி போகணுன்னானா நம்ம இந்த சைடோடு தான் போகணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கு. இந்த இப்படியும் போகலாம், ஆனால் கொஞ்சம் பாசியாக இருக்குது அப்படின்னால இந்த வாட்டி நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஸோ இன்னொரு வாட்டி வரும்போது போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் இதெல்லாம் டைவ் அடித்தா செம்மையாக இருக்கும். நிறைய தண்ணி இருக்குது. ஆனால் அதில் ஏறதெல்லாம் முடியுமான்னு தெரில. ஸோ நம்ம ப்ராப்பராக பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு சூப்பராக வந்து பார்க்கலாம் கைஸ். ஸோ அப்படியே வெளியே போயிட்டு பார்க்கலாம். சரி, இப்போ வட்டப்பாறை ஃபால்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இனி அப்படியே நம்ம வெளியில தான் போகிறோம். வெளியில் போய்ட்டு ஃப்ரெண்டில் போய்ட்டு ஒரு இடத்துல நல்லா குளிக்கிற ஸ்பாட்டாக பார்த்து குளிக்கலாம். நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இந்த இடத்துல வந்து பெருசாக அலோடே கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா இவனை எல்லாம் குடிச்சிட்டு ஜம்முன்னு போட்டு உடச்சி வேற போட்டிருக்கானோ. கேட்டால் அலோடே கிடையாதும்பானோ. ஆ அதான் சிகரெட்டு எல்லாம் அடித்து ஜம்முன்னு போட்டிருக்கானோ. ஆனால் கேட்டால் வந்து நாங்கள் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு போனோம். இங்கே எல்லாமே கிடக்கு. ஸோ நம்ம அப்படியே என்னென்னு பார்க்கலாம். ஸோ வட்டப்பாறையில் தான் குளிக்க வந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி நல்லா ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏறதுக்கும் இறங்குறதுக்கும் பெருசாக ஒழுங்காக இடம் இல்லை. ஃப்ரெண்டில் போனால் ஆழம் கம்மியாக இருக்கும் அப்படின்னா. ஸோ நம்ம அப்படியே வெளியில் போயிட்டு காளிகேசத்தில் போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு காளிகேசம் போகிறோம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ் அப்படியே காளிகேசம் போகலான்னு போனோம். ஸோ ஃப்ரெண்டில் ஒரு இடம் இருக்குன்னா அப்படியே வந்துட்டோம். இந்த இடத்துல இன்னைக்கு குளிக்கலாம். செம்மையாக இருக்குது, குட்டியாக இருக்குது. ஃப்ரெண்டில் பார்த்ததுக்கு சின்ன இடம் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அப்படி இங்கே குளிச்சுட்டு அப்படியே பார்க்கலாம் கைஸ். குளிக்கலான்னு போனோம். அப்புறம் வட்டப்பாறையிலே ஃப்ரெண்டில் ஒரு நல்ல ஒரு இடம் இருந்து அதனால அங்கேயே குளிக்கலான்னு வந்துட்டேன். இங்கே நான் அப்படி போகிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே வரைக்கும் வரலாம். அப்படியே அப்படியே ரோட் பண்ணா போது அப்படியே வந்துடலாம். செம்ம ஜில்லுன்னு இருக்கு. வந்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். ஆனால் என்ன அலோடு தான் இல்லை, தெரியாதனமாக தான் வரணும். ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ் ஃபைனலாக வட்டப்பாறையில் குளிச்சு முடிச்சாச்சு. செம்மையாக இருந்துச்சு. அங்கே உள்ளே போய் குளிக்கலாம், சூப்பராக இருந்து. அங்கே போய் குளிச்சுட்டு கொஞ்சம் பாறையாக இருந்து ஆனால் நல்லா இருந்து பீஸ்ஃபுல்லாக யாருமே கிடையாது. அங்கே மட்டும் தான் நல்லா குளிச்சுட்டு செம்மையாக வைப் பண்ணியாச்சு கைஸ். அப்படியே நீ போக வேண்டியதுதான்.
போகிற வழியில் என்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஐஸ் அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. இங்கெல்லாம் முன்னாடி இப்படி தண்ணி இப்படி மேலோடி போகும். நம்ம கார்ல எல்லாம் வரும்போது இதெல்லாம் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து அப்படி இப்படி கல்லெல்லாம் அரை அடைஞ்சி அப்படியே ரெண்டும் கனெக்ட் ஆகாத மாதிரி ஆயிட்டு. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஃப்ரெண்டில் ஒரு வியூ பாயிண்ட் உண்டு, அதை அப்படியே போயிட்டு காட்டுறேன் கைஸ். அப்படியே இப்படியே வரும்போது இங்கே வந்து நம்ம இந்த லெஃப்ட் சைட்லேருந்து வர தண்ணி தான் மாராமலையில் நம்ம குளிச்சுட்டு இருந்த இடத்துல நம்ம குளிச்சுட்டு இருந்த இடத்துலேருந்து வர தண்ணி தான், அந்த வட்டப்பாறையிலேருந்து வர தண்ணி தான் அது. மாராமலையிலேருந்து மேலே அந்த ரூட்டு. அப்புறம் இது வந்து மேலே அங்கே ஒரு மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி இப்படி வருது. இப்படி வந்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ உண்டு, அட்டகாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும் போகிற வழியில். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதான் அந்த வியூ, வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஐஸ் இங்கே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரப்பர் தான், வேறு லெவலில் இருக்கும். வந்தீங்கன்னா நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் பயங்கரமாக எடுக்கலாம். வெட்டிங் ஷூட்லாம் எடுக்கவங்க இங்கே வந்து எடுக்கலாம். செக் போஸ்ட்டில் மட்டும் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு கேமராக்குன்னா ஷூட்டிங் எடுக்கலாம் ஐயாயிரரூவா சார்ஜ் உண்டு. தெரியாமல் வந்தாங்கன்னா சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் தெரிஞ்சானா கேட்பாங்க. ஸோ செம்மையான ஸ்பாட்டு இதெல்லாம். மேலே நமக்கு எஸ்டேட்லாம் இருந்தோன்னா நம்ம போக்கில் வந்துட்டு போய்க்கலாம். மாராமலையில் எஸ்டேட் இருந்தால் பால்குளம் போகலாம். ஆனால் பால்குளம் ஃப்ரண்ட்டில் வரும், அங்கேயும் போய் எஸ்டேட் இருந்தால் நமக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுக்குள்ளெல்லாம் வண்டி ஓட்டிகிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்தீங்கன்னா கீரிப்பாறை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இங்கே ஒரு கோயில் மாதிரி உண்டியல் நினைக்கிறேன். இது இது உண்டியலா? இது உண்டியல். அப்படியே நேராக போனீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போகலாம். அங்கே உள்ள கோயிலாக இருக்கும். ஸோ அங்கே அப்படியே உள்ளே போகலாம். ஸோ ஐஸ் அப்படியே வந்தீங்கன்னா செக் போஸ்ட் தாண்டி வருவோம். அதுக்கு பின்னாடி வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுக்கிட்ட ஒரு வழி மாதிரி சின்னதாக ஒரு பாதை மாதிரி இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில், ஒரு லேக் மாதிரிலாம் இருக்கும், செம்மையாக இருக்கும். முன்னாடிலாம் தண்ணி வந்து கோயில் அளவுக்கு அப்படியே ஃபுல்லாக மூடி இருக்கும். இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. மழை டைம் மழை கம்மியாகிறதுனால அப்படியே இந்த இடம்லாம் ஒரு மாதிரி தண்ணியெல்லாம் கம்மி. இங்கெல்லாம் தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இப்போ நல்லா தண்ணியெல்லாம் கம்மியாக இருக்குது. அந்த சைடெலாம் போனால் மயிலெலாம் பார்க்கலாம், அங்கெல்லாம் மாடெலாம் இருக்குது. ஸோ நம்ம அப்படி என்னென்னு அங்கே ரெண்டு பேரும் குளிச்சுட்டுலாம் இருக்கானோ. சமைக்கலாம் செய்வானோ பார்த்தியா? ஆனால் வந்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இது அப்படியே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடு இருக்குது. வந்தீங்கன்னா இதையும் பார்த்துட்டு போங்க. அப்படி என்னென்னு பார்க்கலாம் கைஸ். ஸோ ஐஸ் நம்ம இங்கே வண்டியை விட்டுட்டு இந்த ஊரில் உள்ள பையன் கூட தான் வண்டியில் போனோம். போயிட்டு வந்துட்டோம். வட்டப்பாறையெல்லாம் சும்மா வட்டப்பாறையெல்லாம் பார்த்தாச்சு. காளிகேசம் நம்ம எப்பவும் போவோம், அங்கே போகலை. அதுக்கு பின்னாடி பால் குளம். இங்கே வந்தீங்கன்னா சைப்பன் பாலம், இங்கேயே மேலே போய் குளிக்கலாம். இந்த இடத்துலேருந்து குளிக்க ஆரம்பித்தா அங்கே போய் எண்டில் போய் இறங்கலாம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஸோ ஐஸ் இவன் தான் தடிக்கார கோணம், இவன் தடிக்கார கோணம் தான். இந்த இவன் வாரேன்னு சொல்லிட்டு வராமல் ஏமாற்றிட்டான், இவனை விடக்கூடாது. அப்புறம் இந்த இவன் கூட தான் போயிட்டு வந்தோம். ஸோ கிளம்பியாச்சு. டாடா பாய் பாய்.
Bye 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 bye. So guys அவ்வளோதான். அந்த வட்டப்பாறை ஃபால்ஸ் பார்த்தாச்சு. தடிகார கோணத்தில் இருக்கோம். தடிகார கோணத்துலேருந்து வெளியில் வந்தாச்சு. இந்த கடைக்கிட்ட இருக்கோம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு போகிறோம். பாய் ப்ரோ, பார்ப்போம். ஸோ கைஸ் அப்படியே ஃப்ரெண்டு அப்படியே விட்டுட்டு அவன் வேற ஒரு கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டான். அப்புறம் நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்னொரு நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட வீட்டுக்கு போகணும். அதான் இந்த இடத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். இது பக்கத்தில் தான் முக்கடல் இருக்குது. நமக்கு எங்கே போனாலுமே இடம் தான். எங்கே போனாலுமே நம்ம குளிக்க போகலாம். வடசேரிலேருந்து புத்தேரி தாண்டினாலே லைனாக எங்கே போனாலும் குளிக்கலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ பண்ணணும். நிறைய இடம் இருக்குது, ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒரு வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரிலாம் இடம் இருக்குது. ஸோ அப்படியே வீட்டுக்கு தான் கைஸ் போகிறேன். டைம் ஆயிடுச்சு. டைம் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கேன். Tata bye bye, see you, love you guys. மறக்காமல் கிச்சிட்டு லைக் சார் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக இந்த லாரி தான் போயிட்டுருக்கு, அட்டூழியமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் கைஸ். நாளைக்கு காஷ்மீர் கிளம்புறோம், நாளைக்கு சென்னை போகிறோம். ஸோ அதுலேருந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் யூடியூப்பில். So tata guys, see you all. Next வீடியோவில் சந்திப்போம்.